ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். வாங்க, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா SHIRT நம்ம வந்து எப்படி அயன் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் நினைக்கலாம் இதெல்லாம் என்னம்மா யாருக்கு தான் தெரியாது அப்படின்னு நினைக்கலாம். ஸோ தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோ, தெரிஞ்சிருந்தா ஓகே, அதை பற்றி ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. நம்ம வந்து லைட் வெயிட்டான அயன் பாக்ஸ் தான் எடுத்திருக்கோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம காலரில் தண்ணி வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட SHIRT வந்து என்ன மெட்டீரியலோ அந்த மெட்டீரியலை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கு. ஸோ அது மாதிரி இது காட்டன் ஷர்ட்டுனா நீங்கள் காட்டனில் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அயன் பண்ணுறதுக்கு நல்லா சௌரியமாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலரில் வந்துட்டு ஃப்ரண்ட் சைடும் பேக் சைடும் தண்ணி தெளித்து விட்டு நம்ம வந்து நல்லா அழுத்தி ப்ரெஷ் பண்ணி நம்ம அயன் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக SHIRT வந்து நல்லா நீட்டாக இருக்கணும். நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம் அயன் பாக்ஸ் வந்துட்டு என்னென்ன வெரைட்டியில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து ஒரு 3 வெரைட்டி நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அதில் வந்துட்டு இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா லைட் வெயிட்டான ஒரு அயன் பாக்ஸ் தான். இது வந்து வெயிட்டே இருக்காது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக ஹீட் ஆகி நம்மளுக்கு வந்து ஆனால் புது துணி தேய்க்கும் போதெல்லாம் கொஞ்சம் பார்த்து தேய்க்கணும். அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து கரெக்டாக வைக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையில் வந்துட்டு அந்த மடக்கிற இடம் இருக்கு இல்லைங்களா, காலரு, அதை வந்து நம்ம அயன் பண்ணிக்கலாம். பட்டன் மேலே படாமல் அயன் பண்ணிக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம SHIRT அயன் பண்ணிகிட்டே வந்து பார்த்திங்கன்னா பயத்தை பற்றி கொஞ்சம் பேச போகிறோம். ஸோ பயங்கிறது எல்லா விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் எல்லாத்துக்குமே பொதுவானதான். மனிதனுக்கும் மனிதர்களுக்கு வாழ்க்கையை பற்றின பயம் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். நம்ம எங்கே வாழ்க்கையில் தோத்துருவோமோ அப்படிங்கிற பயம், அந்த தோல்வியே வந்தாலும் அந்த தோல்வியை பார்த்து கேலி கிண்டல் பேசுவாங்களோ அப்படிங்கிற பயம், அது எல்லாமே வாழ்க்கையில் எல்லாத்துக்குமே இருக்கத்தாங்க செய்யுது. இப்போ ஒரு சிங்கத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது இரை தேட பயந்தா அதனோட தனித்துவத்தையே இழந்துரும். அது மாதிரி ஒரு கழுகு உயர பறக்க பயந்துச்சு அப்படின்னா அதுவும் அதனோட தனித்துவத்தையே இழந்துரும். ரெண்டுமே தன்னோட ராஜாவாக இருக்க வேண்டிய இடத்தையே அது இழந்துரும். ஸோ அது மாதிரி தான் மனிதனும் வந்துட்டு பயந்துட்டு ஒரு விஷயத்த செய்யாமல் போயிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த மனிதனோட தனித்துவத்தையே இழந்துருவாங்க. எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் கண்டிப்பாக இருக்கணும். பயத்தை மீறி அந்த தைரியம் இருந்தால் மட்டுமே நம்மளால சாதிக்க முடியும். ஸோ அதுவும் இல்லாமல் எது வந்தாலும் பார்த்துக்கலாம், துணிஞ்சவனுக்கு வானம்தான் எல்லை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி தான் எல்லாத்துக்குமே. நம்ம எப்போல்லாம் நம்ம பயத்தை தள்ளி தள்ளி போடுறோமோ அது நம்மளை துரத்திக்கிட்டே தாங்க வரும். ஒன்றுமே கிடையாது. சின்ன எக்ஸாம்பிள், நம்ம இப்போ அயன் பண்ணுறதே நம்மளுக்கு ஒரு பயம், ஐயோ கையில் சுட்டுருமோ, இல்லை நம்மளுக்கு அயன் பண்ண தெரியாமல் நம்ம SHIRT ஏதாவது வீணாக்கிறோமோ அப்படிங்கிற ஒரு பயம்லாம் கண்டிப்பாக இருக்கும் நம்ம புதுசாக நம்ம ட்ரை பண்ணும்போது. ஸோ அந்த பயத்தை மீறி நம்ம வந்து அதையும் தாண்டி SHIRT என்னானாலும் நம்ம புது SHIRT வாங்கிக்கலாம், கையில் பட்டாலும் அது புண்ணே ஆனாலும் நம்ம மருந்து போட்டுக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த பயம் ஓடி போயிடும். ஸோ நம்ம நினச்சதை கண்டிப்பாக செஞ்சு முடிப்போம். அது மாதிரி தான் எல்லா விஷயமும். அது மாதிரி தான் ஒரு இருட்டான ஒரு ரூம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அதுக்குள்ளே போகிற வரைக்கும் அது பயமாக தான் இருக்கும். நீங்கள் அது உள்ளே போயிட்டு வரும்போது கண்டிப்பாக உங்கள் மனசில் தைரியம் மட்டும்தான் நிற்கும். ஸோ எந்த விஷயத்துக்குமே நம்ம பயப்படாமல் இருக்கிற வரைக்கும் அந்த பயங்கிறதே நம்ம மனசில் நினைக்கக்கூடாது. நம்ம தைரியம், ஒரு இடத்துக்கு போகிறோம்னா நம்ம பயம் இருக்குன்னு நினைக்கக்கூடாது. நம்மளுக்கு தைரியம் இருக்குன்னு நினச்சா அந்த தைரியம் மட்டும்தான் நம்ம மனசுக்குள்ளே இருக்கும். பயம் கண்டிப்பாக மனசுக்குள்ளே வராது. அதை வரவும் விடாதீங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இஸ்திரி கடையிலலாம் கொடுத்தோம்னா நம்ம அவங்க எப்படி அயன் பண்ணுவாங்க அப்படிங்கிறத தான் நம்ம வீடியோ எடுத்திருக்கோம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து கரண்ட்டு கிடையாது இல்லைங்களா, கறி பாக்ஸ் தானே. அதனால் வந்துட்டு சும்மா லைட்டாக வச்சு எடுத்தாலே கூட அந்த அளவுக்கு நல்லா ஹீட்டாகவும் இருக்கும், சூப்பராக அயனும் பண்ணிடுவாங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் ஸ்பீடாக தான் இருக்கும். இதை பார்த்து நம்மளுக்கு தெரியாதவங்களும் கண்டிப்பாக தெரியாதவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன் இந்த வீடியோ. ஸோ ஃபேண்ட்டும் வந்துட்டு நம்ம எப்படி அயன் பண்ணுறது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் காமிச்சிருப்போம். நம்ம டாப்பும் வந்துட்டு நம்ம ஏற்கனவே போட்ட அயன் பாக்ஸு அது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீலில் இருக்கும் இல்லைங்களா, அந்த அயன் பாக்ஸில் தான் நம்ம வந்து அயன் பண்ணோம். நல்லா வெயிட்டாக இருக்கும்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அந்த அயன் பாக்ஸில் தான் அயன் பண்ணியிருக்கோம். ஸோ அதுவும் வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லாவே அயன் பண்ணும். இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூடு தாங்கும், ரொம்ப நேரம் இருக்கும். ஆனால் லைட் வெயிட்டானது உடனே சூடாகி உடனே இதாகும், அந்த மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு எது தொந்தரவு இல்லாமல் இருக்கோ அந்த மாதிரி அயன் பாக்ஸ் வாங்கிக்கோங்க.
நம்ம எந்த மாதிரி மெட்டீரியல் துணி அயன் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது பார்த்து ஜாக்கிரதையாகவும் அயன் பண்ணுங்கள். எப்பவும் செம்மையாக ஹாப்பியாக இருங்க. வீடியோ பார்த்ததுக்கு thank you.